தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 12 ஆகஸ்ட் 2025 சரியாக 8:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில நாட்களாகவே வெப்பச்சலன இடிமழை பொழிவு சற்று தீவிரமாகவும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும் மழைப்பொழிவு கொடுத்து வந்த நிலையில் நாம் 8-9 தேதி வரைக்குமே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் படிப்படியாக அதன் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். அதாவது வட கடலோர பகுதிகளான சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு அதாவது தினசரியாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அமையப்பெறும். 15 தேதி வரைக்குமே தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு இருந்த சூழ்நிலையில் நேற்றைக்கும் பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அமையப்பெற்றது. அதில் அதாவது நம்ம கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் அதிகபட்ச மழைப்பொழிவாக பார்க்கும் பொழுது சென்னையின் மணலி பகுதிகள் 56.4 மில்லிமீட்டர் அளவிற்கு, கிட்டத்தட்ட 6 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு சென்னை மாநகர பகுதிகளில் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா வட சென்னை பகுதிகள், புழல் பகுதி, மணலி டவுன், அடுத்தபடியாக கொரட்டூர், விம்கோ நகர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 சென்டிமீட்டர் அளவிற்கே பரவலான இடங்களில் மழைப்பொழிவு. அடுத்து இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடிய இடங்கள்னு பார்க்கும் பொழுது நமக்கு திருவள்ளூர் மாவட்டத்தின் பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு கொடுத்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தின் ரெட் ஹில்ஸ் பகுதியில் 42 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பெற்றுள்ளது. திருவள்ளூர் பகுதிகள் 35 மில்லிமீட்டர், ஜாஸ்மின் கொரட்டூர் 15 மில்லிமீட்டர், சோழாவரம், கும்மிடிப்பூண்டி, ஜமீன் கொரட்டூர், கும்மிடிப்பூண்டி, சோழாவரம், பூந்தமல்லி, திருவாலங்காடு, தாமரைப்பாக்கம், ஆவடி, ஊத்துக்கோட்டை இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு பொழிய தொடங்கியுள்ளது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் பொழியக்கூடும். 15 தேதிகளில் ஆந்திரா மற்றும் அந்த ஒடிசா கரையோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி, காற்று சுழற்சியாக உருவாகி அது தீவிர சுழற்சியாகவே மேற்கு திசையை நோக்கி குறிப்பிட்டு அந்த தெலுங்கானா மாநிலங்கள் மற்றும் ஹைதராபாத்தை ஒட்டிய பகுதிகளில் நல்லதொரு கனமழையை, அதாவது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அமைப்பாக அந்த வட மாநிலங்களுக்கு அமையப்பெறும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோஸ்டல் ஏரியா, அரேபியன் சீ பகுதிகளிலையும் மற்றும் அதாவது இந்த கோவா, மகாராஷ்டிரா போன்ற பகுதிகள், கர்நாடகாவின் வடக்கு பகுதிகளான அந்த கடலோர பகுதிகளுக்கு ஒரு கனமழையை கொடுக்கும் அமைப்பாக இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர நகர குஜராத் போன்ற பகுதிகளுக்கும் நல்ல கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும், அதாவது கேரளாவில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதனை காட்டிலும் வடக்கு ஆந்திர, அதாவது வடக்கு கர்நாடக, கேரளாவிற்கு வடக்கு புறமாக நல்லதொரு கனமழை பொழிவாக அமையப்பெறும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக அமையப்பெறும் ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போ இதன் காரணமாக நமக்கு வெப்பச்சலன இடிமழை தமிழகத்தில் இப்போ தற்பொழுது பொழிந்து கொண்டிருந்த அந்த தீவிரம் வந்து சற்று குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். ஆனாலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி 15 தேதி வரைக்கும் தொடரக்கூடிய இந்த மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் சற்று குறைவான பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். வடகடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து சூழ்நிலையில் 15 தேதிகளில் கண்டிப்பாக ஒரு கனமழை வாய்ப்பாகவே சென்னை போன்ற புறநகர் பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த 15 தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக வட மாவட்டங்கள், வட கடலோரங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இந்த புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்க பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கக்கூடும். அடுத்து இந்த தீவிர நிகழ்வு உள்ளே சென்ற பிறகு மீண்டும் ஒரு சுழற்சியானது ஓரிரு நாட்களுக்கு கழித்து அதே கரையோர பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று சற்று தீவிரமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அந்த வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறோம். கேரளாவிலும் அவ்வப்பொழுது வட கேரளா, வடக்கு கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவுக்கு ஒரு சாதக சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போவே இன்றைக்கான வானிலை அமைப்புன்னு பார்க்கும் பொழுது இப்போது அதான் காலை வேளையிலே அது நள்ளிரவுலாம் பார்த்திங்கன்னா வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இப்போவே ஒரு வானம் மேகமூட்டத்துடன் இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு பார்க்கும் பொழுது இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகளான கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்குமே இந்த சேலம் இப்படி உள்புற பகுதிகள்னு பார்க்கும் பொழுது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக கிட்டத்தட்ட மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய மந்தமான ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இன்றைக்கும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடியது. அடுத்தபடியாக தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக புதுக்கோட்டை, சிவகங்கை, அந்த ராமநாதபுரத்தின் உட்புற பகுதிகள், இணையமிடம் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிவு கூடிய இந்த மழைப்பொழிவு சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அப்படியே வடகடலோரங்கள் பகுதிகளான திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கும் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இது இந்த ஜோன்ஸில் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்கள்லையும் கண்டிப்பாக வடகடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைப்பு இருக்கும் என்று வானிலை அமைப்பு தெரிகிறது. இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் இணைந்திருங்க, நம்ம கண்டிப்பாக அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.